Hello bakery and sweet shop owners, உங்களுக்காண்டியே இந்த தீபாவளிக்கு ஒரு பிளடி ஸ்வீட் ஆஃபர்ஸோட வந்திருக்கோங்க. கால் கிலோ பேகு, அரை கிலோ பேகு, ஒரு கிலோ பேக்குங்க. இங்கே பாருங்களேன், எவ்வளோ க்யூட்டாக இந்த பேக் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் எப்பயும் கொடுக்குற பேக்கோட இந்த மாதிரி க்யூட்டான பேக்கை நீங்கள் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து மக்களும் வந்து ரீயூஸ் பண்ணுவாங்க. உங்களோட கடைக்குமே ஒரு பிராண்டிங்காக இருக்குங்க. ஸோ இப்போ இந்த கால் கிலோ பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கால் கிலோ ஸ்வீட் பாக்ஸ் வச்சுக்கலாங்க, ஒரு கால் கிலோ காரம் வச்சுக்கலாம்.
ஸோ இது வந்து.
ஸோ இது போகையும் ஒரு ஏதாச்சும் ரெண்டு மூணு ஐட்டம் எக்ஸ்ட்ரா நம்ம வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பேக் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி ஜிஎஸ்எம்ல வித் பிரிண்டிங்கோட ஜஸ்ட் ஏழு ரூபாய்க்கே பண்ணிக்கலாங்க. நீங்கள் மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் பேக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதே மாதிரி தாங்க ஹாஃப் கேஜி பேக் அப்படின்னா ஒரு ஹாஃப் கேஜி ஸ்வீட் பாக்ஸ் வச்சுக்கலாம், ஹாஃப் கேஜி காரம் வச்சுக்கலாங்க. ஸோ இந்த பேக் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி ஜிஎஸ்எம்ல பண்ணும்போது எட்டு ரூபா ஐம்பது பைசாக்கே பண்ணிக்கலாங்க. ஸோ இப்போ ஒன் கேஜி பேக் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய்க்கு பண்ணிக்கலாங்க. இது எல்லாமே எயிட்டி ஜிஎஸ்எம்ல சிங்கிள் கலர் பிரிண்டிங்கோட வந்துருங்க. ஸோ இன்னும் எனக்கு வந்து கொஞ்சம் குவாலிட்டியாக பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம்ல பண்ணால் இப்போ நான் ஆல்ரெடி சொன்ன ரேட்டை விட ஜஸ்ட் ஒன் ருபீஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா வருங்க. ஸோ இதே மாதிரி க்யூட்டான பேக்கை உங்களோட கஸ்டமருக்கும் கொடுக்கணுமா? ஸோ எங்களோட WhatsApp number nine three six three seven double six one three nine. இந்த நம்பருக்கு ஒரு WHATSAPP Message பண்ணுங்க. Excel Eco Bags, Madurai.